ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் Periyalvar திருமொழியான மூன்றாம் பத்தில் இரண்டாம் திருமொழியில் எட்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். பன்னிரு திங்கள் வயிற்றில் கொன்ற அப்பாங்கினால் என் இளங்கொங்கை அமுதமூட்டி எடுத்து யான் பொன்னடி நோவா புலரியே கானில் கன்றின் பின் என் இளஞ்சிங்கத்தை போக்கினேன் எல்லே பாவமே. நான் என் கண்ணனை 12 திங்கள் என் வயிற்றில் தாங்கி பெற்ற தாய் ஆவேன். அவன் மீது கொண்ட பாசத்தினால் என் முலைப்பாலை ஊட்டி வளர்த்தேன். என் இளஞ்சிங்கமாகிய அப்பிள்ளையை இன்று அதிகாலையிலேயே அவன் திருவடிகள் இரண்டும் நொந்து போம்படியாக விடியற் காலத்திலேயே காட்டிலே கன்றின் பின்னே அனுப்பி வைத்தது மிகவும் பாவமே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.